வணக்கம் நண்பர்களே, Muthu mama யூடியூப் சேனலுக்காக இப்போ கோவை புத்தக கண்காட்சி வந்தாங்க. நிறைய ஸ்டால்கள் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப அட்ராக்டிவாக பார்த்தீங்கன்னா pure Chennai based cinema book ஷாப்புன்னு இருந்துச்சு. பார்த்தா படம் இது பூரா திரைக்கதைகள் எப்படி எழுதுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. படம் அது நிறைய திரைப்படங்கள் வந்து நிறைய புகழ்பெற்ற படங்கள், அதுக்கான திரைக்கதைகள்லாம் எப்படி எழுதப்பட்டுச்சு அப்படின்னு script writing இந்த மாதிரி எழுதி தான் வந்து திரைப்படமாக உருவாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். ஏற்கனவே அது கொஞ்சமாக தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு திரைப்படத்தை பற்றின ஆர்வம் இருக்கிறவங்க நிச்சயமாக கோயம்புத்தூரில் இந்த ஸ்டாலுக்கு வந்து பார்க்கணும். புத்தக கண்காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு படம் எப்படி எடுக்கிறது, அதே போல் அந்த script writing, ஒரு படத்தை பற்றின எழுதி அதை வந்து எப்படி நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிறது, நம்ம கதையை இன்னொருத்தர் எடுக்காமல் இருக்கணும், அந்த கதை திருட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்டேன். இங்கே நண்பர்கள் உங்கள் இங்கே நூல் இந்த ஸ்டால் வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டராக சென்னையில் இருக்கிறவங்க தான். இப்போ வந்து அவங்கக்கிட்ட சில சந்தேகங்கள்லாம் கேட்டேன், அவங்களும் சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்ப்போம், சரிங்களா? முக்கியமாக திரைப்படங்கிறது மிகப்பெரிய உலகம் பூரா ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு துறை. அந்த துறையை பற்றி நமக்கு இன்னும் கொஞ்சம் சிறிய விரிவான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரியான நூல்களை வாங்கி படிக்கணும். புகழ்பெற்ற இயக்குநர்கள் அவங்களுடைய படங்களினுடைய திரைக்கதைகள்லாம் இருக்குது, சரிங்களா? இப்போது சார் வணக்கம், உங்கள் அப்படியே உள்ளே வந்துருங்க. உங்கள் பேருங்க? நீங்கள்?
வெற்றி சார்.
ஆ, வெற்றி.
வெற்றி.
இதே திரைத்துறையில் தான் இருக்கீங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ஆமாம் சார்.
உங்கள் பேருங்க?
மணிகண்டன்.
மணிகண்டன். இவங்க ரெண்டு பேருமே சென்னையில் திரைத்துறையில் தான் இருக்காங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக. இப்போ சொல்லுங்களேன், இந்த ஸ்டாலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என்னன்னு.
சார், இது வந்து ஃபுல்லாக சினிமேட்டிக்ஸான புக் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால். பார்த்தீங்கன்னா சினிமாக்ஸோட ஸ்க்ரீன் பிளேஸு, டெக்னிக் புக்ஸு, அது அதுக்கான எப்படி கற்றுக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். சில பேருக்கு வந்துட்டு நான் விஸ்காம் பண்ணுறேன், நான் ஏன் அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இதோட இங்கே இருக்கிற புக்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆரிஜினில் இருக்கும். சினிமாவில் ஒரு டெக்னிக்கை புதுசாக கொண்டு வந்தவங்க அவங்க எப்படி அந்த டெக்னிக்கை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆரிஜின்லேருந்து எடுத்து வந்து அந்த டெக்னிக்ஸை வந்து போட்டிருக்கிறது தான் இந்த புக் ஷாப்போட ஸ்பெஷலே. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேஸ் இருக்கும். புதுசாக வந்திருக்கிற மாஸ்டர்ஸ் கைதி அவரோட ஸ்க்ரீன் பிளேஸ் இருக்கும். ஜேர்னல்ஸ் வை வைஸில் ஸ்க்ரீன் பிளே இருக்கும். என்கிட்ட வந்து ஒரு ரொமான் ராம் காம் சப்ஜெக்ட் இருக்குது, அதுக்கு எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க, அது அந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி சீன்ஸ் வச்சுருக்காங்கன்றது நீங்கள் வாங்கி படிக்கும்போது உங்களுக்கு அவங்களோட ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர்ஸும் தெரியும். அந்த மாதிரி
அதான் ஒரு புக்கு பார்த்தேன், திரைக்கதை எழுதுவது எப்படின்னு கூட பார்த்தேன், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆ ஆமாம், அது வந்து ஃபார்மேட்டு. திரைக்கதை எழுதுவதுங்கிறது வந்து ஒரு ஃபார்மேட்டு.
ஃபார்மேட், ஓ எப்படி எழு ஓ சரி சரி.
இவங்க எழுதியிருப்பாங்க, இவங்க எப்படி எழுதியிருப்பாங்கன்றதுக்கான இதுதான் அந்த ஒரு விஷயமா இருக்கும்.
ஆ
நம்மக்கிட்ட வந்து பிளாக் சைபர் வந்து சேவ் the gate இருக்கு, திரைக்கதை ஏ டு செட், அந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்க்குனே நம்மகிட்ட நிறையா புக்ஸ் இருக்கு. அது போக டைரக்ஷன்ஸ்க்கு நான் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்கிறவங்க வந்து கினோன்ற பா புக் இருக்குது. கினோங்கிறது வந்து கினோ ஒன் டூ த்ரீ அப்படின்ற புக்கு வந்து போட்டிருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம எந்த இடத்துல ஃப்ரேம் வைக்கணும், கேரக்டர்ஸ் எப்படி மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதை படித்து நம்ம மொபைல்லேயே நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற அளவுக்கு டிப்ஸ் எல்லாமே இருக்கும்.
அது என்ன புக்குங்க அது?
இந்த புக் இது Kino, Kino two point O, Kino three, இது மூணு பாகங்களாக இருக்குது.
ஓ சரி, கினோ. ஓ ஓ எப்படி படம் எடுக்கிறது அது, கேமரா ஆப்ரேஷன்லாம்?
ஆமாம், எப்படி படம் எடுக்கணும், கேமரா ஆப்ரேட்டர்லேருந்து ஆக்டர்ஸ் எங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும்.
ஓ ஓ சரி சரி.
ஸ்டேஜ் அண்ட் பிளாக்கிங்கு அந்த மாதிரி நிறைய. நீங்கள் தனியாக ஸ்டேஜ் அண்ட் பிளாக்கிங் கற்றுக்கணுன்னா நம்மக்கிட்ட மிஸ் அண்ட் சின் அப்படின்ற இந்த புக் இருக்குது.
ஓ சரி சரி சரி.
மிஸ் அண்ட் சின்னுங்கிறது ஸ்டேஜ் அண்ட் பிளாக்கிங்கான புக்கு. அப்படியே கதை கதை எழுதும் கலை எனக்கு ஐடியாவாக இருக்குது, அதை வந்து படமாக எனக்கு பண்ண தெரியல, ஒரு ஸ்கிரிப்டாக வரமாட்டேங்கும் போது நீங்கள் ஸ்டீஃபன் கிங் அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி தனித்தனி துறையில் வந்து புக்ஸ் இருக்குது. கலர் பேலட்டுக்குன்னு சொல்லிட்டு நிறமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ ஒரு ஃபிலிம் இது நான் எடுத்துட்டேன், அது வந்து பார்க்குறதுக்கு எனக்கு மெச்சூரிட்டி லெவலில் தெரியல, ஒரு மாதிரி இம்மெச்சூராக இருக்குது விஷுவல்ஸே அப்படிங்கும்போது நீங்கள் கலர் பேலட்ஸை வச்சு லேர்ன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விஷுவல்ஸில் எடிட்டிங்லேயோ இல்லை சினிமாட்டோகிராஃபிலையோ கலர் பேலட்டை வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு ஷார்ட் ஃபிலிமே எல்லாம் வந்து சினிமேட்டிக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குது. இப்போ கொடிசியாவில் போட்டிருக்கோம், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, முடிய போகுது. ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து ஈரோட்டில் வந்து புக் ஃபேர் ஸ்டார்ட் ஆகும் போது நீங்கள் அங்கேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வெப்சைட்லேயே கூட போயிட்டு பியூர் சினிமா புக் ஷாப்னு கூகுள் அடிச்சிங்கனாலே வெப்சைட் வரும், ஆன்லைன் ஆர்டரும் பண்ணிக்கலாம். இல்லை கோயம்புத்தூரில் கூட நம்ம கிளஸ்டர்ஸ்லாம் வந்து புக் புக் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
கொடிசியால இப்போ நாளையோட முடியுது இல்லைங்களா?
ஆமாம் சார்,
இருபத்தி ஏழு ஜூலையோட முடியுது. ஆகஸ்ட் ஒன்லேருந்து பதினஞ்சு வரைக்கும் அங்கே ஈரோடு ஈரோடு அங்கே சிக்கைய நாயக்கர் கல்லூரியில்.
பன்னெண்டாம் தேதி வரையும் ஈரோட்டில் நடக்கும் சார். சரி, அங்கே இருக்குது. நீங்கள் சேலம், நாமக்கல் அந்த வட்டாரத்தில் இருக்கிறீங்க, அங்கே வந்து கூட நேராக வாங்கிக்கலாம்.
ஓகே, அங்கே தான் தொடர்ந்து போயிட்டுருக்கீங்க. பியூர் சினிமா வெப்சைட் பார்த்து பார்த்துக்கலாம்.
ஆமாம் சார், பியூர் சினிமான்னு போட்டிங்கன்னா வெப்சைட் பேர்.
ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க.
நன்றி.
நல்ல தகவலுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.